தம்பி இருக்குதுங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க வந்து வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா தண்ணீர் எழுத்தா ராசா நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க பழச மரக்களையே பாவி மகிழ்ஞ்சு துடிக்குது உன்னையும் என்னையும் வச்சு ஒரு சனம் கும்மி அடிக்குது அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக தரும மகராசா தலைய கவுந்தீக கலங்க என்ன பாரு, அதுக்கும் பேரு அடமந்த இல நின்னால நீ வீர தேரு ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உருக்குதுங்க காதல நறுச்ச முடி கன்னத்துல குத்துது குத்துது குத்துதுல படகு போல என் மனசு சுத்துது சுத்துது பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சி விவரம் தெரியாம மனசும் நனைஞ்சாச்சு உனக்கு வச்சிருக்க மூச்சி மூச்சு எதுக்கும் இந்த கதையாச்சு அடக்கண்ணு காது மூக்க வச்சு ஒரு குள்ள பேச்சு ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து ஒருக்குதுங்க வந்து சொல்லாத உறவ இவன் நெஞ்சோடு வளர்த்தா இது தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க